அற்புத உபவாச ஜெபத்துக்கு நீங்க வந்திருக்கிறீங்க.
உங்களுக்கு அற்புதங்களை கொடுத்து தான் அனுப்புவார்.
நடக்க முடியாது, மூணு மாசமா படுத்து படுக்க தான் இருந்தேன். இப்போ கூட ஆட்டோவில் தான் வந்தேன், நடக்க முடியாது, இங்கே தான் எடுத்து வந்து விட்டாங்க.
உங்க கால் வலிகளை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். கர்த்தர் சுகமாக்குகிறார். தொட்டுக்கு சுகமாக்கி கொண்டிருக்கிறார்.
இப்போ அம்மா ஜெபம் பண்ண பிறகு ஓரளவு நடக்கிறேன்.
நடக்க முடியாத சகோதரி, மூன்று மாதம் படுத்த படுக்கை அந்த சகோதரி இயேசுவை தொட்டிருக்காரு.
ஒரு கண்ணு சரியா தெரியாம இருந்தது ரெண்டு வருஷமா. இந்த இந்த கண்ணு
அம்மா வந்து கண்ணு தெரியாதவங்களுக்கு கண்ணு தெரியும்னு சொன்னாங்க.
கண் பார்க்க முடியாமல் வைத்திருக்கிற அந்த பிசாசின் ஆவிகள் அத்தனையும் ஓடட்டும். கண்கள் இப்பொழுது சுகமாகட்டும்.
யாரோட முகமும் இந்த பார்க்கும்போது கண்ணு எனக்கு சரியாவே தெரியாது. ஆனா உங்க முகம் இப்போ எனக்கு நல்லா தெரியுது.
ஆப்ரேஷன் பண்ண கண்ணு தெரியாது இருந்தது, ஆப்ரேஷன் பண்ணணும்னு நினச்சேன். இப்போ வெளிப்பாடு கொடுத்தாங்க அம்மா, கண்ணு தெரிஞ்சுது. அதே போல் கையும் செயல்படாது இருந்தது, ரெண்டு கையும் செயல்பட ஆண்டவர் உதவி செஞ்சார்.
இன்றைக்கு நீங்க ஆண்டவரை தேடி வந்திருக்கிறீங்க. உங்களுக்கு விரோதமா எத்தனையோ பேர் எத்தனையோ காரியங்களை செய்யலாம். அது இந்த நாளிலிருந்து வாய்க்காதே போகும். ஏன்னா ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் செய்கிறவராயிருக்கிறார்.
இப்பொழுது பாடுகளோடு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும், நோய்களோடு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும், வீட்டிலே இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே விடுதலையை தாரும். ஆண்டவரே கண்ணீரோடு வந்திருக்கிறவர்கள் கம்பீரத்தோடு போகும்படியாய் இப்பொழுது அவருடைய கண்ணீரையெல்லாம் மாற்றுவீராக.
நான் குப்பையில் இருக்கேன், யார் என்ன விசாரிப்பா அப்படின்னு நீங்கள் கேட்டு என்னை மறந்துட்டாங்க எல்லாரும் அப்படின்னு நீங்கள் சொல்லி வந்திருக்கலாம். அது எல்லாவற்றையும் எடுத்து போட்டு ஆனந்த தைலத்தால் உங்களை அபிஷேகம் பண்ணுவார்.
இருபத்தி நான்கு வருடங்களாக இந்த பூர்வீக சொத்துக்காக போராடி கொண்டிருக்கிறேன். இந்த கவலையில் என் கணவர் கூட இறந்துட்டார். அவர் இறந்து பத்து வருஷம் ஆகுது. ஜபத்தப்போ இவாஞ்சலின் சிஸ்டர் வந்து உங்கள் கேஸு முடியும், உங்களுக்கு நன்மை நடக்கும்னு சொல்லி ஜெபம் பண்ணாங்க.
என்னென்ன கேஸ்கள் அவர்களுக்கு விரோதமாக இருக்கிறதோ அத்தனையும் சீக்கிரமாக நியாயத்திற்கு கொண்டு வருவீராக. நீதி நியாயம் செய்வீராக. அவர்களுக்குரிய இடங்கள் வருவதாக.
இப்போ அந்த கேஸ் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. எங்களுக்கு வீடு கட்டலான்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்குறாங்க.
முன்னாடி எனக்கு பிரெஸ்டில் வலிச்சுது. அப்புறம் ஒரு டாக்டர் சொல்லும்போது கட்டித்தாம்மா இருக்குது அப்படின்னாரு. பயம் கொடுத்தது. பத்தாம் தேதி வந்து இங்கே ப்ரேயர் பண்ணேன். அந்த கூட்டத்தில் லைனாக வந்து ஐயா கிட்ட ஜெபம் பண்ணேன். ஸ்கேன் எடுத்து அதே டாக்டரு, அம்மா ஒன்றும் இல்லைம்மா, கட்டி இருந்து இருக்குது, சுருங்கிட்டு இருக்குது.
லாஸ்ட் மந்த் அங்கிள் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போனேன், ஜாப் கிடைக்கலன்னு சொல்லிட்டு.
யார் யாருக்கு வேலை இல்லையோ திங்கட்கிழமை அவர்களுக்கு வேலை தேடி வரட்டும். இயேசுவின் நாமத்தினாலே தேடி வரட்டும்.
நேற்று பத்து மணிக்கு எனக்கு ஆஃபர் வருது. இது மாதிரி உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் வீக் வெட்னஸ்டே வந்து உங்களுக்கு டேட் ஆஃப் ஜாயினிங் சொல்லிட்டு ஆஃபர் வருது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது வந்து thirty percentage forty percentage hike தான். ஆனால் எனக்கு ஆண்டவர் கொடுத்தது வந்து ஒன் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஹைக் கொடுத்தாரு.
என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு நான் ஜூலை மாதம் வந்தேன் ப்ரேயருக்கு. ஐயா ப்ரேயர் பண்ணார். ஐயா கிட்ட சொன்னேன் நான், என் பொண்ணுக்கு வேலை கிடைக்கணும் ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணார். அடுத்த மாதமே வேலை கிடச்சிச்சு, நல்ல சம்பளத்தில் வேலை கிடச்சிச்சு.
போன மாதம் நான் இங்கே வந்தப்போ வந்து எனக்கு ஆறு மாதத்துக்கு முன்னே வந்து அடிபட்டுடுச்சு கன்னத்தில், சிலிண்டரில் இடிச்சுக்கிட்டேன். அந்த காயம் அப்படியே இருந்தது. போன மாதம் வரும்போது எனக்கு அதில் கட்டி வர வந்த மாதிரி இருந்தது எலும்பில். சிஸ்டர் ஜெபிக்கும்போது
சரீரத்திலே புண்கள், காயங்கள், அரிப்புகள், அலர்ஜிகள் எல்லாம் இப்பொழுது சுகமாகட்டும் அப்பா. நீ தடவி கொடுத்து சுகமாக்குவீராக.
நான் அந்த கட்டி கையை வைக்க முடியலன்னு சொல்லிட்டு கை வச்சு ஜெபிச்சேன். ஜெபிச்சுட்டு நான் போயிட்டேன். அடுத்த வாரம் பார்க்குறேன், எனக்கு அந்த கட்டியும் கிடையாது, காயம் ஆறிடுச்சு.
எனக்கு கேன்சர் கட்டியால் ரெண்டு வருஷம் இருந்தது. போன வாட்டி இங்கே வந்து போனோம் ஜபத்துக்கு.
எல்லா கேன்சர் வியாதிகளும் இப்பொழுது சுகமாகட்டும் ஆண்டவரே. அணுக்கள் எல்லாம் திரும்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் உருவாகட்டும் அப்பா.
இப்போ நல்லா இருக்குது.
ரெண்டு வருடமாக மார்பிலே கட்டியோடு இருந்திருக்கிறார்கள். அன்பு சகோதரர்கள் ஜெபிக்கும் போது குறிப்பாக ஜெபித்தார்கள், கட்டியெல்லாம் மறைய வேண்டும் என்று சொல்லி அன்பு தாயார் சாட்சியாக வந்திருக்காங்க.
நான் மன அழுத்தத்தால் நான் வந்து ஒரு அலைன்ஸ் மேரேஜ் அலைன்ஸ் விஷயமா நான் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருந்தேன். அப்போ வந்து நான் ரொம்ப வந்து ஒரே வாமிட்டிங், ஒரே இது, ரொம்ப சோகமாக சோர்ந்து சோர்ந்து தூங்குவேன். அங்கங்கே போய் போய் எங்கெங்கே போய் சுற்றுவேன். இப்படி இருக்கும்போது தான்
கர்த்தருடைய அபிஷேகம் உங்களை நிரப்பிக் கொண்டிருக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் நிரப்பிக் கொண்டிருக்கிறார்.
இப்போ அக்கா ஜெபம் பண்ணும்போது எனக்குள்ள வந்து பரிசுத்த அபிஷேகம் கடவுள் இறங்குனதை கண்டுபிடிக்குது.
யாரையும் செய்வன செஞ்சு வச்சுட்டாங்க. சர்ப்பம் இருந்துச்சு என் உடம்புல.
உங்க கணவர் மாறை மனைவி மாறை கர்த்தர் விடுதலை ஆக்குகிறார். எல்லா அசுத்த ஆவிகளும் ஓடுகிறது.
அம்மா இப்ப ஜெபம் பண்ணும்போது எனக்கு ஆண்டு விடுதலை கொடுத்தாரு.
விடுதலையை தந்ததுக்காக நன்றி அப்பா. உம்முடைய சுகம் அளிக்கும் வல்லமை நீர் ஒவ்வொருவர் மேலேயும் நீர் ஊற்றினதுக்காக நன்றி அப்பா. உம்முடைய ஆவியினால் ஒவ்வொருவரையும் நிரப்புனதுக்காக நன்றி அப்பா.
டேனியல் பிரதரும் ஸ்வீட்டி சிஸ்டரும் பாடும் பொழுது ஏசப்பா உங்களோட தெய்வீக பிரசன்னத்தினால என்னை நிரப்புனாங்க. அவ்வளோ அழுக வந்தது, கண்ணீரை நிப்பாட்டவே முடியல. அவ்வளோத்துக்குள்ளே என்னோட தெய்வீக பிரசன்னத்தினால ஏசப்பா இன்னைக்கு என்னை நிரப்பியிருக்காங்க.
மீட்டிங் வந்து ரொம்ப நம்ம எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நல்ல ஒரு ஆசீர்வாதமான ஒரு கூட்டமாக இருந்தது.
ஸ்டெல்லா சிஸ்டரையும் அவங்களோட ஹஸ்பண்டையும் நாங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறோம். நேரில் வந்து பார்க்கணுன்னு ரொம்ப நாளாகவே ஆசை. இப்போ ஃபாஸ்டிங் ப்ரேயர் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனில் பார்த்த உடனே மெயினாக அவங்க ரெண்டு பேரையும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க பார்க்கணுன்னே மெயினாக வந்தது. ஸோ அவங்களோட வர்ஷிப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் ஆன்ட்டி நல்லா மெசேஜ் எடுத்தாங்க.
இங்கே நடந்த அந்த ஒர்ஷிப்பு, அப்புறம் இவாஞ்சலியன் சிஸ்டர் கொடுத்த மெசேஜு, அவங்களுடைய மியூசிக் இது எல்லாமே இன்றைக்கி ரொம்ப நல்லா இருந்தது.
நான் துக்கத்தோடு பாரத்தோடு தான் வந்திருந்தேன். இந்த கூட்டம் மிக மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்தது. என் குடும்பத்தில் சமாதான சந்தோஷத்தை ஆண்டவர் கொடுத்தாரு.
துதிக்க வைப்பாரே, உன்னை அலங்கரிப்பாரே, இடிந்து போனதெல்லாம் உயிர்த்தெழும்ப செய்வாரே.
நீங்களும் வரும் அக்டோபர் பனிரெண்டாம் தேதி சென்னை வானகரத்தில் உள்ள இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தில் டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் பிரார்த்தனை ஏறெடுக்கும் அற்புத உபவாச கூட்டத்திற்கு விசுவாசத்தோடு நேரில் வந்து இறைவன் இயேசுவிடம் உங்கள் அற்புதங்களை பெற்றுச் செல்லுங்கள்.